Girnar hills, சமண மற்றும் இந்து கோயில்கள், ஒரு இனிய பயணம். இந்த ஆன்மீக பயணத்தை சிறப்பாக திட்டமிட்டு அனைவரையும் ஒருங்கிணைச்சு ஒரு மறக்க முடியாத பயணமாக மாற்றின திரு பொன்னூர் விஜயன் அவர்களுக்கு நன்றி. அவருடைய தொலைபேசி எண் nine six triple zero four double eight zero three. இந்த பயணம் தொடங்கும் போது ஒரு ஆன்மீக பயணமாக தான் தொடங்குச்சு. ஆனால் போக போக அந்த இடங்களோட அழகும் அந்த அழகான வானிலையும் இந்த பயணத்தை ஒரு மகிழ்வான சுற்றுலாவாக மாத்திடுச்சு. அகமதாபாத்ல இருந்து முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு இந்த கிர்னார் மலை. ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் உயரமாக இருக்கிற இந்த மலை மேலே ஏறுறதுக்கு பத்தாயிரம் படிக்கட்டுகள் இருக்கு. அதில் பாதி, அதாவது ஐயாயிரம் படிகள் வரைக்கும் போகிறதுக்கு ரோப் கார் இருக்கு. அதை நாம் கிளம்புறதுக்கு முன்னாடியே இங்கிருந்தே புக் பண்ணிக்கலாம். இந்த ரோப் கார் பயணமே ஒரு இனிமையான அனுபவமாக இருக்கும். இதில் பயணிக்கும் போது கீழே தெரிகிற பசுமை ஒரு கண்கொள்ளா காட்சி.
We have a table here.
இந்த ரோப் கார்ல ஏறி ஐயாயிரம் படிகளை கடந்து மேலே வந்துடலாம். இதுக்கு மேலே இருக்கிற படிகளை கடக்க முடியாதவங்களுக்காக இங்கே டோலின்னு ஒன்று இருக்கு. ஒரு சேர்ல ரெண்டு பக்கமும் கட்டையை கட்டி ரெண்டு பேர் தூக்கிட்டு போறாங்க. இதுக்கு அவங்க எட்டாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. உடம்பு முடியாதவங்க இதுல ஏறி தரிசனம் செய்யலாம். நீல வானமும் தவழ்ந்து போற மேகங்களுமா இந்த இடம் கொள்ளை அழகு. நாம நடக்கலைன்னா கூட இந்த இடங்களை பார்த்துட்டே இருக்கலாம். ஆனா இந்த வானிலை அப்படியே நீடிக்கல. திடீர்னு வெள்ளையா மேகமோ இல்ல பனியோ தெரியல. நாம நடந்து போற பாதை முழுசா வந்து அந்த பனி மூடிடுச்சு. சுத்தி இருக்கிற எதையுமே பார்க்க முடியல. நம்ம சுத்தி ஒரு ரெண்டு அடி வரைக்கும் தான் பார்க்க முடிஞ்சது. தட்டு தடுமாறி நடந்து அங்கங்க இருக்கிற கோயில்கள்ல வந்து நின்னுட்டோம். சுழற்றி சுழற்றி அடிச்ச காத்து, கூடவே வந்த அடைமழை. நாம ஒரு கூரைக்கு அடியில நின்னுட்டு இருந்தா கூட அந்த அடிச்ச காத்து நம்ம முழுசாவே நனைச்சிடுச்சு. மனசுக்கும் கண்ணுக்கும் இதமா இருந்த வானிலை சட்டுன்னு மாறி அந்த உயரத்துல இயற்கையோட நர்த்தனம் நம்மை கொஞ்சம் பயமுறுத்தவே செஞ்சது.
அப்புறம் மெல்ல மெல்ல மழை குறைஞ்சு காற்று மட்டும் அடிச்சுது. நம்ம மலையேற்றமும் கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்ந்தது. வழியெல்லாம் இருந்த கோயில்களை தரிசிச்சுட்டே உச்சியில இருந்த நேமிநாதரோட பாதங்களையும் தரிசிச்சுட்டு கீழே வந்தோம். திரும்பும் போதும் அதே ரோப்கார் பயணம். இந்த ரோப்கார் பற்றியும் இங்கே கொஞ்சம் சொல்லியே ஆகணும். இது ஏசியாலேயே மிக மிக நீளமான ரோப்வே. இந்த ரோப்வேயோட நீளம் இரண்டு கிலோமீட்டர். இது மிகச்சிறந்த நவீனமான தொழில்நுட்பத்தால் இயக்கப்படுது. ஒரு ரோப் கார்ல எட்டு பேர் உட்கார்ந்துட்டு போகலாம். வானிலை சாதகமா இருந்தா மட்டும்தான் இந்த ரோப் கார் இயக்கப்படுது. வானிலை சரியா இல்லைன்னா சரியாகிற வரைக்கும் காத்திருந்து தான் இதுல நம்ம பயணிக்க முடியும். ஏறத்தாழ பத்து நிமிடங்கள் இந்த ரோப் காரோட பயணம் இருக்கு. இந்த ரோப் கார்ல இறங்கி வந்ததுக்கு அப்புறம் இறைவனையும் இயற்கையையும் ஒருங்கே தரிசிச்ச மாதிரி ஒரு மன திருப்தியும் இன்னும் கொஞ்சம் மனப்பக்குவமும் கிடைப்பது என்னவோ நிஜம். நன்றி, வணக்கம்.